அடிக்கடி தமிழ் தமிழரச கட்சியை சேர்ந்த காப்பாற்ற வேண்டும் என்று எல்லாரும் அடிக்கடி சொல்லுவார்கள் கூட ஒருவர் தன்னுடைய கவிதையை சொல்லியிருந்தார் தந்தை செல்வா தமிழர்களை கடவுள் தான் வேண்டும் உண்மையிலே தந்தை செல்வா அவர்கள் இதை சொன்னது நான் பிறக்கிறதுக்கு இருபது வருடங்களுக்கு முன்பாகும் அந்த வகையிலே எனக்கு உண்மையிலே அவர் அந்த நேரத்தில் ஏனில சொல்லியிருப்பார் என்றது எனக்கு தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை அப்ப தெரிந்தவர்களிடம் ஒரு சிலரிடம் கேட்டு அறிந்தேன் உண்மையிலே தந்தை செல்வா அவர்கள் இந்த தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னது அவருடைய தொலைநோக்கு இல்லாடி விஷன் ஒரு விஷனரி லீடர் என்ற அடிப்படையிலே இவ்வாறான நிலைமைகள் தமிழர்களுக்கு வரும் அவ்வாறு அதுக்காகத்தான் அவர்களை சொன்னாரா என்று ஆராய்ந்த பொழுதிலே எனக்கு சொல்லப்பட்டபடியே தந்தை செல்வா ஏன் அதை சொன்னார் என்று சொன்னால் நான் இப்ப இலங்கையிலே இலங்கை வரலாறு அறுபதாம் ஆண்டிலே ஒரு தேர்தல் நடந்தது அறுபதாம் ஆண்டு இரண்டு தேர்தல் நடந்தது அதிலே ஒரு தேர்தல் நான் எங்கள் மார்ச் மாதம் நடந்த தேர்தலிலே ஒரு அரசாங்கம் ஒரு நிலையான அரசாங்கம் இருக்காத ஒரு தேர்தல் தேர்தல் முடிவுகளின் காரணம் ஒரு நிலையான அரசாங்கம் இருக்க இங்கே மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள் சில நேரம் வரலாறு பிள்ளையாக சொன்னால் என்னை திருத்தலாம் அறுபதாம் ஆண்டு ரெண்டு தேர்தல் அதில் ஒரு தேர்தலிலே ஒரு நிலையான அரசாங்கம் உருவாகக்கூடிய சூழல் இருக்கவில்லை நான் நினைக்கிறேன் இலங்கை தமிழரசு கட்சி அந்த ஒரு அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தன்னுடைய ஆதரவை இல்லைன்னா அது வேறையாக இருந்த காரணத்தால் அறுபதாம் ஆண்டு ஒரு தேர்தல் மீண்டும் நடக்க வேண்டிய ஆட்சி மாற்றம் ஒன்று உருவாகியது அதனைத் தொடர்ந்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூட நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சி ஒரு எடுத்த முடிவு காரணமாக ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகியது ஆனால் அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழரசு கட்சி அபாராக தீர்மானங்களை எடுத்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் அமையவில்லை தமிழர்களை தான் காப்பாற்ற வேண்டும் என்று நான் அறியக்கூடியதாக இருந்தேன் அவர் சும்மா எல்லாம் சொன்ன இன்றைக்கு எல்லாத்துக்கும் எல்லா விடயங்களுக்கும் எடுத்தால் தந்தை செல்வா சொன்னார் என்று கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அடிப்படி ஆனா அவர் அந்த நேரத்தை சொன்னது தமிழர்கள் இந்த நாட்டிலே அரசியலிலே ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இருக்க முடியாது என்ற நேரத்திலே தான் தந்தை செல்வார்கள் இனி தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அந்த வகையிலே பார்த்தால் நாங்கள் இன்றைய அரசியலில் இன்றைய அரசியலிலே நாங்கள் எப்படி செயல்பட வேண்டும் தந்தை செல்வா சொன்ன அந்த அந்த உதாரணங்களை வைத்து நாங்கள் இன்று எவ்வாறு செயல்பட வேண்டும் எங்களுடைய வேலைகளை நாங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்கிறோம் அந்த வகையில் இன்று எங்களுடைய கிழக்கு ஆளுநர் ஒரு தொண்டமானவர்கள் எங்களுடைய மாகாணத்தில் இருக்கிறதும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சிறப்பான ஒரு விடயமாக அவருடைய பாட்டனாரும் கூட தமிழருடைய அரசியல் உரிமை விடயங்களிலே கௌரவ ஐயா சொன்னது போல ஒரு இணைத்தலைவராக இருந்து செயல்பட்டவர் தற்பொழுது கிழக்கு மாகாணத்திலே அவரும் ஆளுநராக இருக்கிற காலப்பகுதியிலே இந்த சில விடயங்களை சொல்லலாம் நான் நினைக்கின்றேன் நாங்கள் இப்போ சில இதுக்கு முன்பு பேசிய கௌரவ சுமந்திரன் ஐயா பேச்சிலே தந்தை செல்வா சொன்னதாக ஒரு ரெண்டு ரெண்டு அதாவது தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்கள் எங்களுடைய மக்கள் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் மற்றது எங்களுடைய நிலம் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் அதோட தந்தை செல்வாரும் கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன ரெண்டே விஷயத்தை வைத்து நாங்கள் சில விடயங்களை நாங்கள் ஆராய் மூன்றாவது இன்னொன்றையும் சேர்த்திருப்போம் சற்று முன்பு ஒரு தமிழ்நிலத்தின் அழகு பற்றி ஒரு பாட்டு இன்னொரு நடந்து கொண்டிருந்தது அதிலே சொன்ன ரெண்டு விடயங்கள் மட்டு மண்ணிலே மீன்பாடும் பாலடி வட்ட மண்ணிலே வயல் இடங்களை பற்றி சொல்லப்பட்டது இந்த மூன்று விடயங்களை நாங்கள் ஒன்றாக அடுத்து பார்த்தால் இன்று மட்டு மண்ணிலே மட்டும் இல்ல கிழக்கு மாகாணத்திலே கூட தமிழர் தமிழ் மீனவர்களுக்கு மீன் பாடுறதோ மீன் பிடிக்கிறதோ பார்க்க முடியாத ஒரு நிலை வந்திருக்கு கௌரவ செஞ்சி தொண்டமானவர்கள் இருக்கிறார் நாங்கள் கடந்த வாரம் எங்களுடைய பத்தாம் குறிச்சங்கடத்துக்கு புகதாசன் ஐயாவும் நானும் சென்றிருந்தோம் அதோடு நான் நினைக்கிறேன் நாங்கள் கும்புருப்பட்டி என்ற இடத்துக்கும் சென்றிருந்தோம் அந்த ரெண்டு இடங்களிலுமே மீனவர்கள் படும் கஷ்டங்கள் அது மீனவர்கள் படும் கஷ்டம் ஏன் கஷ்டப்படுறாங்க என்று சொன்னால் பெரும்பான்மை சமூகத்தினுடைய சிலர் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த மீனவருடைய செயல்பாடின் காரணமாகத்தான் அந்த கஷ்டத்துக்கு முகம் கொடுக்க வேண்டியதா இருந்தது இன்று காலையில இங்கே வருவ தருவதற்கு முன்பாக கௌரவ எங்களுடைய கோதாசன் ஐயா சொல்லி நான் மென்காமம் மென்காமம் என்ற இடத்துக்கு சென்று வந்தேன் அங்கு அங்க மூதூர் கோட்டத்தை சேர்ந்தவர்கள் வந்து சொன்னார் நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் கங்குவலி குளம் என்று இன்னொரு குளத்தை என்று சொல்லும் அந்த இடத்தை போய் பார்த்தாலும் கூட எங்களுடைய நிலம் ஒரு குலத்தை மென்காவம் என்ற பிரதேச ஒரு குளம் கௌரவ ஆளுநர் இருக்கிறார் உங்களுடைய கவனத்தின் கீழே இதுக்கு ஒரு தீர்வும் காணக்கூடியதாக இருக்கும் தந்தை செல்வாவுடைய நாற்பத்தி ஏழாவது நீங்கள் வந்தது காரணமாக இதுக்கு ஒரு தீர்வு கண்டால் நான் திருவண்ணாமலை மக்களுக்கும் அது ஒரு பெரும் சந்தோஷமாக இருக்கும் ஒரு குலத்திலே ஒரு பகுதியை எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு பெரும்பான்மை சமூகத்தை அடைத்து வயல் செய்து அதை மக்களும் சரி பார்த்து செய்து விட்டதுக்கு பிறகு இன்று ஒரு ஒரு விட்டு கொடுத்ததுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பகுதியை குறித்து இன்று இருபத்தைந்து முப்பது ஏக்கர் நிலங்களை மீண்டும் ஒரு குளத்து காணியை அடைச்சு அதுக்குரிய வேறு திட்டங்கள் நடந்து இது நடந்தால் ஒரு முன்னூறு நானூறு ஏக்கர் நிலங்கள் வயல் நிலங்களை தமிழ் மக்கள் தமிழ் விவசாயிகள் விதைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் தண்ணீர் குளத்திலே குளத்திலே விவசாயம் செய்தால் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த எங்களுடைய விவசாயிகள் உண்மையிலே நிலத்துக்கு சொந்தமானவர்களுக்கு வயல் செய்யறதுக்கு தண்ணி இல்லாதவர்கள் இவ்வாறான ஒரு சூழலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய நிலத்தை நாங்கள் இழந்து போறோம் அவ்வாறு நடந்தால் எங்களுடைய மக்களும் நாட்டை விட்டு வெளியில போற ஒரு சூழல் தான் வரும் அவ்வாறான ஒரு நேரத்தில் தந்தை செல்வார்கள் சொன்னதை வைத்து பார்த்தால் இந்த வருடத்திலே ஒரு தேர்தல்கள் நடக்க இருக்கிற வருடத்திலே நாங்கள் எவ்வாறான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த வருடத்திலே ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒரு ஜனாதிபதி தேர்தல் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நடக்க வேண்டும் ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் திரும்பி வெல்ல முடியாது என்று சொல்லி நினைத்தார் பாராளுமன்ற தேர்தலும் நடக்கலாம் இது என்னுடைய நான் பார்க்கிற ஒரு விடிய அவ்வாறு ஒரு தேர்தல் நடந்தால் இந்த வருடத்திலே என்னுடைய தமிழ் மக்கள் எடுக்கிற தீர்மானங்கள் அதிலே இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற தீர்மானங்கள் தந்தை செல்வா சொன்னது போல தமிழ் மக்கள் கடவுள் தான் என்றால் நாங்கள் ஒரு இணக்க அரசியலூடாக சில விடயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளலாமா என்றது இலங்கை தமிழர் கட்சியினுடைய கையிலே தான் இந்த முடிவு இருக்கின்றது இன்றைடைய தலைவர் அண்ணன் மாவே சீனாதிராஜ் அவர்கள் இருக்கிறார் நாங்கள் இந்த விடயங்கள் என்னுடைய கட்சிக்கு ஆராய்ந்து நாங்கள் இந்த வருடத்திலே இந்த தேர்தலில் எங்களுடைய மக்களையும் என்னுடைய மண்ணையும் பாதுகாக்க இந்த நாட்டில் என்னுடைய மக்களும் எங்களுடைய மக்கள் தொடர்ந்து வாழ்ந்து இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலை அமைக்க வேண்டியது என்னுடைய கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு ஏனென்று சொன்னால் இல்லாவிட்டால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது வருடத்திலே என்னை தேடி இளைஞர்கள் வந்தால் என்னிடம் கேட்கிறது ஒரு வேலை வாய்ப்பு ஏதாவது சிபாரசு பண்ணுங்க ஒரு வேலை வாய்ப்பு எடுத்தாங்க இப்ப என்னுடைய காரியத்துக்கு வார எவருமே வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு கேட்டு வரவில்லை அவங்க கனடா போக போற ஒரு கணிதம் வேணும் இல்லாடி யுகே போக போற ஒரு கணிதம் வேணும் இல்லாடி சுவிட்சர்லாந்துக்கு போக போற ஒரு கணிதம் வேணும் விவசாயத்துக்கு ஒரு கடிதம் வேணும் என்று தான் வாராங்களே தவிர வேலை வாய்ப்பு கட்டு வரது குறைவாக இருக்கு இவ்வாறான ஒரு சூழலே நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் சந்தை செல்வாவுடைய தொழில் சந்தை செல்வாவுடைய தொலைநோக்கு அந்த பாதையிலே இன்று இலங்கை தமிழரசு கட்சியுடைய பொறுப்பும் அந்த வழியிலே நாங்கள் ஏதாவது ஒரு வகையாக ஒரு இலக்க அரசியலின் ஊடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாமா என்று பார்க்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கும் இதை நான் ஏன் சொல்றேன் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு கௌரவ செந்தில் பெண்ணுமான அவர்கள் ஆளுநராக வர இந்த மாகாணத்தில் ஒரு ஆளுநர் இருந்தார் அன்றாதா யகாம் பாத்தன் அந்த ஆளுநர் செய்த சில விடயங்கள் இன்னொரு பத்து வருடம் எடுத்தாலும் நாங்கள் திருப்பி மாற்ற முடியாத சில விடயங்களை செய்திருக்கிறோம் இந்த மாகாணத்திலே பல விடயங்களை காணி சம்பந்தமான விடயங்கள் இன்று மயிலத்தவாடு மாதவன் சொல்லி மட்டக்களப்பிலே மேச்சுத்தரை பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது கிழக்குமான ஆளுநர் முன்னாள் கிழக்குமான ஆளுநர் இவ்வாறான விடயங்கள் இன்னொரு இருபது வருஷம் போனாலும் சில நேரங்களிலே அந்த மேச்சத்தரை பிரச்சனைக்கு எங்களுக்கு நிரந்தரம் ஒரு தீர்வு காண முடியாத ஒரு சூழல் வரலாம் அந்த நேரத்திலே நாங்கள் போயிட்டு கோட்டாபே ராஜபக்சே சந்தித்து இந்த பிரச்சனையை பற்றி சொன்னபோது சிரித்தார் அவர் சிரித்தார் எங்களுடைய மேச்சத்தரையிலே அத்துமூறிய விவசாயிகள் வந்து விவசாயம் செய்யறாங்க இதை நிறுத்த வேண்டும் இது ஒரு ஹியூமன் எலிபென்ட் கான்ஃபிளிக் பெறும் சொல்லும் பொழுது கேட்டால் வேலி அடைக்க முடியாது அப்பவே சிரித்தரா இவருக்கு இவ்வளவு தான் இருக்கார் இது ஆறு லட்சம் நாடுக்கு வேலி அடைக்க சொல்றாரு என்று சிரிச்சு போட்டு வந்தார் ஆனா கடைசியா அவரே இந்த நாடு முழுதும் சிரிக்க சிரிக்க அவரே தப்பி விட வேண்டிய சூழ்நிலை சூழல் வந்தது அப்ப இந்த நாட்டிலே இனி வரும் ஐந்து வருடங்களுக்குள்ளே எங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக இல்லாமல் விட்டால் எங்களுடைய அனுசரமையோ ஆதரவோ இல்லாமல் ஒரு ஜனாதிபதியோ அரசாங்கம் அமையுமா இருந்தால் நாங்கள் ஒரு நாளுமே நாள் செய்ய முடியாத இந்த வருகத்திலே எங்களுடைய கட்சியும் எங்களுடைய மக்களும் ஒரு சிறந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டும் அது தந்தை அந்த தொலைநோக்கு என்ற அடிப்படையிலே அவர் பார்த்த பார்வையினை பார்த்து தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியை கடவுள் இல்லை இலங்கை தமிழரசு கட்சி காப்பாற்றக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றதை சொல்லி இறுதியாக அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நடந்தது அன்றிருந்து ரெண்டு மாதம் மூன்று மாதங்களுக்கு பின்பு ஜனவரி இருபத்தி ஏழு தான் கடைசியாக நாங்கள் திருவண்ணாமலையில் ஒரு பெரிய கூட்டம் நடந்தது கட்சியில் இருக்கிற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வரைய தந்திருந்தோம் கட்சி கூட்டத்துக்கு அந்த வகையிலே மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நாங்கள் வழக்கு இருக்கலாம் கட்சிக்கு எதிராக எது இருந்தாலும் கட்சி இயங்கிக் கொண்டிருக்கு கட்சி பலமாக இருக்கு கட்சியிலே உறுப்பினர்கள் ஆதரவோடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்வதற்கு உண்மையிலே திருவண்ணாமலையிலே எங்களுடைய கோதாசர் ஐயா ஒரு சிறந்த ஒரு முன் உதாரணத்தை எடுத்து காட்டியிருக்க நானும் அப்படித்தான் நானும் மட்டக்கிழக்கு மாவட்டத்தை நாங்கள் மேதின கூட்டம் முதலாம் தேதி ஒரு மாபெரும் மே தின கூட்டம் ஒன்றை நடத்த போயிடுவோம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் என்னுடைய கிளிச்சி மாவட்டத்தில் ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்துகிறோம் வழக்கறிக்கட்டும் ஆனால் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு கட்சியை பலப்படுத்தி தமிழரசு கட்சி நாங்கள் ஒரு தலைமைத்துவம் வழங்க தமிழ் மக்களுக்கு ஒரு தலைமைத்துவம் வழங்குற ஒரு கட்சியாக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு இந்த கட்சியை வளர்க்கிறதுக்கு அந்த வாயிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னொரு முன்னுதாரணமான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டத்தை தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்தில் வந்தது நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்து நன்றி